ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். வாழ்க்கையின் பாடத்திட்டம்தான் விதி. விதிக்கு உட்பட்டே நம் திட்டம் நிறைவேறும். விதிக்கு உட்படாத நம் திட்டம் நிறைவேறாது. அன்னையின் அருள்வாக்கு. பாத பூஜை செய்த ஒரு பக்தரை பார்த்து நீ ஏகாதசி விரதம் இருப்பதுண்டா என்று அம்மா கேட்டார்களாம். அவர் அதெல்லாம் இல்லம்மா என்றாராம். ஏகாதசி விரதம் இருப்பவன் குடும்பத்தை பாரு, அவன் குடும்பம் முன்னுக்கு வருமா, உன் குடும்பம் முன்னுக்கு வருமா என்று கேட்டார்களாம். பழம்பிறவிகளில் சேர்த்து கொண்ட பாவங்களையும் இந்த பிறப்பில் சேர்த்து கொண்ட பாவங்களையும் கரைத்து கொள்ள நம் முன்னோர்கள் விசேஷமான நாட்களில் தங்களின் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு உண்ணாவிரதமும் மௌன விரதமும் இருப்பார்கள். அதன் மூலம் மன வலிமை பெற்றார்கள். துன்பங்களை தாங்கும் சக்தியை பெற்றார்கள். விரதங்கள் என்பன நமக்கு நாமே விதித்துக் கொள்ளும் சுயக்கட்டுப்பாடு. ஏகாதசி என்று சாப்பிடும் உணவு கிரக நிலைக்கு ஏற்ப நஞ்சாக மாறுகிறது. அதனால்தான் நமது முன்னோர்கள் அன்று உண்ணாவிரதம் இருக்கும்படி சொன்னார்கள். விரதம் என்பது உலகச் சுகங்களிலிருந்து விலகி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது. அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். துன்பங்களை தாங்கும் சக்தியை இத்தகைய விரதங்கள் கொடுக்கும். பாவமும் கரையும், வயிறும் சுத்தமாகும், உடம்பிலுள்ள கெட்ட நீரும் வெளியேறும். கேதார கௌரி விரதம் மேற்கொண்டு வந்ததால் உன் கணவனை இதய நோயிலிருந்து காப்பாற்றிக் கொடுத்தேன் என்று ஓர் ஆசிரியைக்கு அம்மா அருள்வாக்கில் சொன்னார்களாம். அன்னை ஆதிபராசக்திக்கு உகந்த நாட்களான ஆடிப்பூரம், நவராத்திரி, தைப்பூசம், சித்திரை பெளர்ணமி போன்ற இந்த நாட்களில் அவரவர் வசதிப்படி அம்மாவை நெஞ்சில் நிறுத்தி விரதம் இருங்கள். அது உங்களுக்கு பிரயாசித்தமாக அமையுமே. வாழ்வில் அம்மா தந்த நல்வரங்களில் விரதமும் ஒன்று என்பதை அறிந்து பயன்பெறுவோமே. ஓம் சக்தி.